அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு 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 அல்லாஹ். கதிர் வீசிடும் காலை உன்னாடை அல்லாஹ், இருள் மேவிடும் மாலையும் உன்னாலே அல்லாஹ். கதிர் வீசிடும் காலை உன்னாடை அல்லாஹ், இருள் மேவிடும் மாலையும் உன்னாலே அல்லாஹ். நல்வாழ்வினில் பேரருள் நீயே அல்லாஹ், நிறைவான அன்பாளனும் நீயே அல்லாஹ். அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹு அல்லாஹு.
ஆ ஆ அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் முஹம்மது என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அஸ்ஸலாமு அலைக்கும் முகமன் கூறி ஆற தழுவ விரைவேனாம். அஸ்ஸலாமு அலைக்கும் முகமன் கூறி.
அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ். அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், அன்பு மயமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அன்பு மையமாக இவ்வுலகை ஆளும் யா அல்லாஹ், யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய், பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய். பயிர் செழிக்கின்ற மழை தந்தாய், பக்தி செழிக்கின்ற மறை தந்தாய். பயன் பெறும் நல்ல முறை தந்தாய், பகுத்தறிகின்ற மகை தந்தாய். பெருமான் நபி போற்றும் பேரிரையே, பெருமான் நபி போற்றும் பேரிரையே, யா கரீமே அல்லாஹ், யா ரஹீமே அல்லாஹ். அந்தரத்தில் மேலே ஓர் பந்தை நிறுத்தி ஆறறிவுக்கெல்லாம் நீ வேலை கொடுத்தாய். சிந்துகின்ற பேரை நீ ஒன்று திரட்டி, சிந்துகின்ற பேரை நீ ஒன்று திரட்டி, சொல்க பதில் என்றே சவாலும் விடுத்தாய். யார் அறிவார் உந்தன் ஆற்றலினை, யார் அறிவார் உந்தன் ஆற்றலினை, யா கரீமே.